வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி பொங்கல். தமிழ்நாட்டு ஃபுல்லாக எல்லோரும் பொங்கல் கொண்டாடிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் நாலு நாளைக்கு முன்னாடியே ஊருக்கு கிளம்பி போயிருப்பீங்க. ஊரில் உங்கள் குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் பொங்கல் பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க. பல பேர் பொங்கல் படம் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, பொங்கல் வச்சு சாப்பிட்ருப்பீங்க, கரும்பு கரும்பு சாப்பிட்ருப்பீங்க. அண்டு அடுத்த ரெண்டு நாளும் உங்களுக்கு வந்து மாட்டுப் பொங்கலும் சரி காணும் பொங்கலும் திருவள்ளுவர் தினமும் கொண்டாடுவீங்க. உங்கள் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுவீங்க. அடுத்த மண்டே வரைக்கும் யாரும் வேலைக்கு பெருசாக போக மாட்டாங்க, ஆஃபீஸ் எல்லாம் மூடி இருக்கும். இது வந்து எல்லோரும் திரும்பி கிராமத்துக்கும் அவங்கவுங்க சொந்த ஊருக்கும் போகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அமெரிக்காவில் வெஸ்ட்டில் வந்து கிறிஸ்மஸ் ஒரு வாரம் எல்லோரும் வீட்டுக்கு போகிற மாதிரி பொங்கல் திருவிழாவில் நான் ஒரு வாரத்துக்கு எல்லோரும் வீட்டுக்கு போயிடுவீங்க. கவர்மெண்ட்டே அஃபீஷியலாக நாலு நாள் லீவ் கொடுக்கும். ஒரு சனி ஞாயிறை சேர்த்து எல்லோரும் ஒரு ஒரு வாரத்துக்கு ஊருக்கு போவீங்க. இது மாதிரி சின்ன டவுன்லலாம் நான் பார்த்துருக்கேன், கும்பகோணம் அது மாதிரி இடத்துலலாம். இது ரெஸ்டாரண்ட்டு கூட திறக்க மாட்டாங்க, எல்லாம் மூடி இருக்கும். அதனால் டூரிசமுக்கும் லீவ் இருக்கும். ஓவராலாக அவங்கவுங்க அவங்க ஊரில் என்ஜாய் பண்ணுறது இருக்கும். காணும் பொங்கல் அன்றைக்கி பீச்சு இது மாதிரி பொது இடத்துங்களெல்லாம் பயங்கரமாக கூட்டம் கும்பல் எல்லாம் போயிருக்கும். அதனால் எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள், கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த பொங்கல் திருவிழாங்கிறது எதனால் வருதுன்னா, உத்தர தட்சிணாயத்துலேருந்து உத்தரநாயனத்துக்கு சூரியன் மாறுறது. சூரியன் வந்து ஒரு அதோட உச்சமான இடத்துக்கு சூரியன் போயிடும். சூரியன் அதை சொந்த இடத்துல பெருசாக இருக்கும் சூரியன். இது வந்து இனிமேல் வந்து வெயில் காலம் ஆரம்பிக்கும். பனி, மழை, குளிர் இந்த பீரியடெல்லாம் முடிஞ்சிடும். நம்ம விவசாயிகள்லாம் அறுவடை பண்ணியிருப்பாங்க, எல்லாருக்கும் நல்ல அறுவடையாக இருக்கும். இந்த வாட்டி வந்து முதல் அரிசியில் பொங்கல் பொங்கியிருப்பீங்க. அண்டு எல்லாமே கொண்டாட்டமாக இருக்கும். தமிழில் பழமொழி சொல்லியிருப்பாங்க, அது வந்து தை பிறந்தா விழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால் சொல்லுவாங்கன்னா, அறுவடை பண்ணி விவசாயியெல்லாம் வந்து நல்ல அறுவடையாக இருந்ததுன்னா நெல்லெல்லாம் விற்று கையில் காசு இருக்கும். இதில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தங்கமயில் ரமேஷ் சொல்லுவார், அந்த காலத்தில் விவசாயி இந்த காலத்தில் வந்து இந்த ப அறுவடையாகி பணத்தில் வந்து கொஞ்சம் நகையை வாங்கிட்டு போவாங்கன்னு. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நகை தங்கம்ங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் வெல்த்து. அதாவது அறுவடை பண்ணி வர பணத்துலேருந்து ஒரு போர்ஷனை எடுத்து அந்த காலத்தில் நகையும் தங்கமும் வாங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் சில பேர் பெரிய விவசாயி தங்கங்கள் தங்கத்தை வாங்குவாங்களா இருக்கும். ஆனால் இன்றைக்கி தங்கம்ங்கிறது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக போனதுனால மிடில் கிளாஸ் பீப்புளால் இன்றைக்கி வாங்க முடியாது. ஓவராலாக வந்து இங்கே ஷாப்பிங் ரூரல் எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லோரும் புதுசு துணியெல்லாம் வாங்கி போட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நாள் வந்து நேற்று நீங்கள் வந்து போகி கொண்டாடி இருப்பீங்க. வீட்டிலலாம் காவி, இப்போ வெளியில் வீட்டு வெளியில் கிராமத்தில் பெயிண்டிங் பண்ணி காவிலாம் அடிச்சிருப்பீங்க. புதுசாக பெயிண்ட் பண்ணியிருப்பீங்க. பழசெல்லாம் போட்டு எரிய விட்டுருப்பீங்க. இது என்ன காட்டுது? ரெண்டு விஷயத்தை காட்டுது. பொங்கல் வரப்போகுது, பழசை விட்டுட்டு புதுசுக்கு போவோம். பழைய நம்மகிட்ட இருந்த பழைய குணாதிசயங்களை, நல்ல குணாதிசயம் இல்லாமல் கெடுதலாக இருந்த குணாதிசயங்களை விட்டுட்டு பழசை எரிச்சிட்டு புது ஆரம்பம் வரணும் அப்படின்னு நம்ம பண்ணியிருப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தை மாதத்தில் புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கிறதும் இன்றைக்கி தான் ஆரம்பிப்பாங்க. இத்த இதுக்கு முன்னாடி இருந்த மாதத்தில் நல்ல காரியத்தை தள்ளி போட்டிருப்பாங்க. கல்யாணம் தான் இருந்திருக்காது. தையில் தான் முதல்ல முகூர்த்தம் இருக்கும். தை முகூர்த்தத்துக்காக வெயிட் பண்ணி கல்யாணங்கள்லாம் நடக்கும். எல்லாமே சொசை சொசைட்டியே திரும்பி ஒரு மாதம் பிரேக் இருந்து கோவில் பஜனை, மெட்ராஸில் கச்சேரி, இதெல்லாம் மார்கழி கச்சேரிலாம் இருந்து முடிஞ்சு இப்போ வந்து தை வந்து நார்மலாக இருக்கும். இந்த பக்தி இதெல்லாம் முடிஞ்சு மக்கள் வெளியில் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. எங்கள் காலத்தில் எப்படி இருக்கும்னா, புது படம் அன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகும். இன்றைக்கி தியேட்டர்லேயே மூ நாலு நாள் ஒரு வாரம் பணம் எடுக்கணுங்கிறதுக்காக இந்த வாட்டிலாம் ஒன்பதாம் தேதியே படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இல்லை ரிலீஸ் ஆகிருக்கணும். பட் நார்மலாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, புது படம் பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்னென்னா, ஜல்லிக்கட்டு அந்தந்த ஊரில் நடக்கும். இது வந்து த தமிழர்களோட பாரம்பரிய விளையாட்டு. ஆனால் இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக விளையாடுங்க. ஒன்று, காளைக்கு டேஞ்சருங்கிறது ஒரு பெரிய விஷயம். காளை வந்து கொம்பால் குத்திக்கிச்சுன்னா பல பேர் அடிபடுவாங்க. இது மதுரை மதுரை ஏரியா பக்கத்தில் பெருசாக நடக்கும். ஆனால் இது வெரி டேஞ்சரஸ் ஸ்போர்ட். இது வந்து உயிருக்கே ஆபத்து. நீங்கள் வீர விளையாட்டுன்னெலாம் சொல்லலாம். ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் என்ன ஆகும்னா, ஒரு மூணு நாலு பேராவது இதில் மதுரை ஏரியாவில் மரணம் ஆயிவாங்க. அண்ட் பெரிய பேருக்கு நிறைய அடிபடும். இந்த காளைக்கு நிறைய அடிபடும். இதெல்லாம் ரொம்ப வெளியிலேருந்து பார்க்குறவன் ரோமன் ரிங்கில் எல்லோரும் கத்துற மாதிரி கத்துவாங்களே தவிர, கொலாசியமில் கத்துற மாதிரி கத்துவாங்களே தவிர, அடிபடுறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ வலின்னு. அதனால் விளையாடணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இதுலேருந்து விளையாடணுங்கிறது என்னோடய ரிக்வெஸ்ட். இது வந்து எதுக்குன்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய ஐடியா என்னென்னா, மற்றவங்கெல்லாம் வெள்ளைக்காரன் தான் வந்து நியூ இயர் அன்றைக்கி ஏதாவது new year resolution, new year இன்றைக்கி புது வருஷம் நம்ம ஏதாவது ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தை மாதத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் இத்தனை நாள் பண்ணணும்னு நினச்சதை பண்ணாமல் இருக்கிறத இன்னிலேருந்து பண்ணணுங்கிறது என்னோடய ஆசை. அதாவது நீங்கள் புதுசாக ஏதாவது படிக்காமல் இருக்கீங்க, படிக்கிறதுக்கு கட்டப்பட்டு இருந்தீங்கன்னா, புஸ்தகத்தை படிக்க ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா, இன்றைக்கி புக் ஃபேர் நடந்துகிட்ருக்கு மெட்ராஸில். நீங்கள் புக்கு ஒன்று வாங்கி என்ன லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரிஃபரபிளி இங்கிலீஷ், எனி சப்ஜெக்டில் வாங்கி ஒரு நாளைக்கு ஒரு பேஜுன்னு படிக்க ஆரம்பிக்கிறத டிசிப்ளின்டாக ஹேபிட்டாக படிக்க ஆரம்பிக்கணும். அது மாதிரி என்ன நல்ல பழக்கம் இருந்தாலும் உங்களுக்கு இது வரைக்கும் வராது அப்படின்னு நீங்கள் நினச்ச நல்ல பழக்கங்களை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்னிலேருந்து ஆரம்பிங்க. இந்த நல்ல பழக்கம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். நீங்கள் இதை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கண்டினியூஸாக பல்ல கடிச்சு பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நல்லது கொடுக்கும். அதே மாதிரி சேவிக்காதவங்க, எனக்கு தெரிஞ்சது இதுதான், சேவிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி கடன் இருக்கிறவங்க இன்னிலேருந்து கடனை குறைக்கணும் அப்படின்னு எஃபர்ட் எடுங்க. என்ன முடியுதோ எக்ஸ்ட்ரா போட்டு டெஃபினட்டாக கடனை அடைச்சிருங்க. ஏன்னா இன்றைக்கி வருங்காலத்தில் கடனுங்கிறது ரொம்ப பெருசாகி நம்மளை பின்னாடி ரொம்ப படுத்தும். இந்த கடனுங்கிறது எப்படின்னா, வேலை செய்ய போகிற ஃப்யூச்சர் லேபரை இன்றைக்கே அதை அடமானம் வச்சு நம்ம காசு வாங்கியிருப்போம். அடுத்த நீங்கள் வருஷம் கணக்காக நீங்கள் வேலை செய்ய போகிறத அடமானம் வாங்கி வச்சு அடமானம் வாங்கியிருக்கீங்க, உங்கள் உழைப்பை அடமானம் வச்சுருக்கீங்க. இன்றைக்கி ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க, அதை எப்படியாவது நம்ம திரும்பி திருப்பிடணும். அந்த இன்னிலேருந்து ஒரு புது லீஃபாக நீங்கள்லாம் மாறணும்னு பாருங்கள். இன்றைக்கி டெஃபினட்டாக சக்கரை பொங்கல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.